நீ போய்ட்டு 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 நீ போய்ட்டு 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 போய்ட்டு
என்ன இன்னும் வண்டியில் போயிட்டு இருக்கிறீங்களா?
அண்ணா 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 சொல்லுங்க.
ஹலோ,
பார்த்துக்கோ அண்ணா சொல்லுங்கண்ணா.
கேட்குதா?
ஆ சொல்லுங்கண்ணா.
அந்த பக்கம் யார்கிட்டாவது பேசுகிறதா இருந்தால் பேசுறீங்க. இந்த பக்கம் பேசிக்கிட்டு அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருந்ததுன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது.
இல்லை அண்ணா இல்லை, அவங்க அனுப்பிச்சிட்டேன், நான் மட்டும் தனியாக நிற்கிறேன்.
ம், அதுதான் சொல்கிறேன். அது இல்லாமல் அந்த பக்கத்துலேருந்து வாய்ஸ் வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. சரியா? ஆமாம்.
ம் ம் சரிங்க.
இப்போ நீங்கள் சமீபத்தில் இந்த மூணு வாரத்துக்குள்ளார ஒரு ஆண் தெய்வத்தோடைய கோயிலுக்கு போயிருக்கிறீங்க. மூணு வாரத்துக்குள்ளார ஒரு ஆண் தெய்வத்தோடைய கோயில்.
ம் ஆ ஆமாம், திருப்பதி போயிட்டு வந்தேங்க.
ம், கேட்ட வாரம் <laughs> வரம் கேட்டு போனீங்க, உண்டா இல்லையா? அங்கே போயிட்டு வந்தால் மலை ஏறிட்டு வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு வந்தீங்க, உண்டா இல்லையா?
ஆ உண்டுங்க உண்டுங்க உண்டுங்க.
ம், திருப்பதி போயிட்டு வந்தால் நம்மளுக்கு லைஃப்பில் ஏதாவது டர்னிங் பாயிண்ட் கிடைக்குமா பார்க்கலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் போயிட்டு வந்தீங்க, உண்டா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க.
கன்ஃபார்ம் தானா?
ஆ கன்ஃபார்ம் தான்,
நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை சொல்லி சொல்லிட்டேன்னா நான்
கன்ஃபார்முங்க.
சொன்னது நான் இல்லை, அவர் தான். சரியா?
சரிங்க,
ம், குரல் என்னதான் இருந்தாலும் ஒலி அவங்க தந்த அவங்க தந்தது தான். சரியா?
ரொம்ப நன்றிங்க. சொல்லுங்கள்.
லைனில் இருங்க. என்ன சுற்றி சுற்றி பிரச்சனைகளாக தான் இருக்குது. விடிவு காலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது இல்லையா?
கண்டிப்பாக உண்மைதாங்க.
ம், சுற்றி சுற்றி ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது.
ஆமாங்க,
இந்த அஞ்சரை மாதம், இந்த அஞ்சு ஆறு மாதத்துக்குள்ளே இதுதான் உங்கள் சுச்சுவேஷனாக இருக்குது, உண்டா இல்லையா?
கண்டிப்பாக உண்மைதாங்க.
ம்
எந்த தொழில் தொழிலுக்குமே போனாலும் தொழில் ஒன்றும் நடக்கவே மாட்டேங்குது. எந்த தொழிலும் நடக்கவே மாட்டேங்குது.
ம்
அதேமாதிரி வீட்டில் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை படுத்துக்கிறாங்க.
ம் என்ன வயசு இருக்கும் வீட்டில்?
வயசுக்கு வந்து தேர்ட்டி முப்பத்தி ஆறாவதுங்க. சாரி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு
ம் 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 உங்களுக்கு?
எனக்கு முப்பத்தி எட்டு.
ம், லைனில் இருங்க. உங்கள் வலது கையை
ம்
தொடச்சிக்கிட்டு
சரிங்க.
வலது கை கொஞ்சம் மோந்து பாருங்க. வலது கை நல்லா தொடச்சிக்கிட்டு கொஞ்சம் மோந்து பாருங்க.
வேப்பந்தழை வாசம் வருது.
என்ன வாசம் வருதுன்னு நான் உங்ககிட்ட கேட்டேனாப்பா?
இல்லை இல்லை.
எதுக்கு அவசரப்படுறேன்? ம் சரி, இப்போ உங்க ரெண்டு கையில ஒரு கையில திருநூறு, ஒரு கையில குங்குமம் நினைச்சுக்கோங்க. ஒரு கையில வலது, ஒரு கையில குங்குமம், ஒரு கையில திருநூறு நினைச்சுக்கோங்க.
நான் நினச்சேன்.
நினைக்கும் போதே தடுமாறுனீங்களா?
ஆமாம்.
<laughs> ம். என்ன அவசரம்? இப்போதானே சொன்னேன், என்ன அவசரம்னு சொன்னேன்.
ம் ம்
அதுக்குள்ளார அது கேட்டுட்டு அடுத்தபடியாக உடனே தடுமாறுறேன். ம். இங்க அரச்சலூர் போற வழியில
ம்
ஒரு பைரவன் கோயில் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க தெரியுமா?
சரிங்க.
வந்திருக்கிறீங்களா?
இன்னும் வந்ததில்ல. அவங்க போக சொல்லி எனக்கு ஒரு ஜோசியர் சொன்ன சொல்லியிருக்காரு, எங்கள் பையனை கூப்பிட்டு போக சொல்லியிருக்காங்க.
ம், சரி, ரைட்டு. அமாவாசை அன்னைக்கு வர முடியுமா? குடும்பம் குடும்பத்தோடு வர முடியுமா?
அமாவாசை அன்னைக்கு அங்கே இல்லைங்க. சரிங்க, வரேன்
ம்.
வரேன்.
சொல்கிற அட்ரஸ் நல்லா கேட்டுக்கோங்க. அந்த கோயில் பூஜாரி ஃபோன் நம்பர் தர்றேன், அவரை கான்டாக்ட் பண்ணுங்க.
சரிங்க.
எத்தனை மணிக்கு வர்றது வைக்கிறதுன்ட்டு அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
சரிங்க.
சரியா? நீங்கள் அங்கே வாங்க.
சரி
அமாவாசை அன்னைக்கு மட்டும் நான் நேரில் அந்த கோயிலில் வாக்கு சொல்ல வருவேன்.
சரி சரிங்க.
மற்ற நாள்லெல்லாம் இதே மாதிரி தான் போயில் ஃபோன்லேயே வாக்கு சொல்லிடுவேன். சரியா?
சரிங்க.
ம். இப்போ உங்கள் பிரச்சனைங்கிறது வந்து அது ம் சரி, இப்போ ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நீங்கள் ரெண்டு கையில் ரெண்டு கையில் ஒரு வண்ணத்தை நினச்சிட்டீங்க இல்லையா? திருநூறு ஒன்று குங்குமம்னு நினச்சிங்க.
ம்
நினைக்கும் போதே தடுமாறுனீங்க இல்லையா?
ஆமாங்க.
ம், சரி, ரைட்டு. அமாவாசை அன்னைக்கு குடும்பத்தோட கோயிலுக்கு வாங்க.
சரி.
ஆனால் பைக் வச்சுருக்கிறீங்களா?
இல்லை, நான் பஸ்ஸில் தான் வந்துடுங்க. ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, பைக்கில் பைக்கில் வர முடியாது.
ஒய்ஃபுக்கு உடம்பு சரி வேண்டாம் வேண்டாம். உடம்பு சரியில்லைன்னா அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வர வேண்டாம்.
சரிங்க.
சரியா?
ம்.
அம்மா, அவங்க வீட்டு அம்மாவுக்கு ஒரு ஏழு மாசமா உடம்பு சரியில்லாமல் இருக்கு, உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப தூரம்.
ம், ரைட். உடம்புல வலது வலது பக்கம் வலிச்சு வலிக்குது இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
உடம்புல வலது பக்கம் வலிக்குது இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். அந்த பிள்ளைக்கு லைனில் கான்ஃபரன்ஸில் லைன் போட முடியுமா?
ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வீட்டுக்கே போயிடுவேன். வீட்டுக்கு போயிட்டு நான் கால் பண்ணிட்டேன் உங்களுக்கு.
கான்ஃபரன்ஸில் லைன் போட முடியுமா?
ஒரு நிமிஷம் போட்டுறேன் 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 லைன் போட்டுறேன்.
சரி சரி. ம். ஆ. ஆ.
You are speaking with has put your call on hold. Please stay on the line.
நீங்கள் பேசும் நபர் உங்கள் அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
आप।
ஹலோ
கனெக்ட் ஆயிடுச்சா கண்ணு?
ஏப்பா?
ஒரு நிமிஷம் இருங்க கண்ணு. கண்ணா, நீங்கள் முதல்ல அந்த புள்ளகிட்ட யாருக்கு என்ன என்ன என்னன்னு சொல்லிடுங்க அந்த புள்ளகிட்ட நீங்கள் முதல்ல.
பிரியா
சொல்லுப்பா.
அந்த புள்ள புள்ளகிட்ட முதல்ல வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்த்துக்க சொல்லுங்கள்.
இப்போ வந்து உன் பக்கத்தில் வந்து யாரும் இருக்கக்கூடாது. பாப்பாவுக்கு இப்போ எந்த சத்தம் போட வேண்டாம். டிவி ஃபேனுக்கெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அமைதியாக உட்காரு.
ம்
இப்போ உங்களோட உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் திருப்பதி போகிறதுனாலுமே சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ வந்து உன் உடம்புல இருக்கிற பிரச்சனை ஏழு மாதம் இருக்கிற பிரச்சனை சொல்லிட்டாங்க. இப்போ உங்களோட என்னென்ன பிரச்சனை சொல்லுவாங்க கேளு.
ம்
ஆ சொல்லுங்கள் சார்.
ம் ரைட்டு. கண்ணு, உன் பேர் என்னம்மா?
பிரியாங்கம்மா.
என்னம்மா?
பிரியா.
பிரியா. ம். உங்களுக்கு படிக்கிற வயசுல வந்து படிப்பு கொஞ்சம் த தகராறாகவே இருந்திருக்கு, உண்டா இல்லையா கண்ணு?
ஆமாங்க.
ம்.